ஒரு அதிகாரத்தில் நெஞ்சு நூற்றி முப்பதாவது அதிகாரம் நெஞ்சோடு புலர்த்தல். அவர் நெஞ்சு அவர் காதற் கண்டும் எவர் நெஞ்சே நீ எமக்கும் ஆகாதது உறாஅ தவர்கண்டு கண்ணும் அவரைச் சொறாஅர் என்ன சேரின் என் நெஞ்சே. கெட்டார்க்கு நட்டாரின் என்பதோ நெஞ்சே நீ பொட்டார்க்கு அவர்பின் செலல் இனியன்ன நின்னொடு சூழ்வார்யாம் நெஞ்சே துணிசெய்து தூவாய்காண் மற்று. பொறாஅமை அஞ்சும் பெறின் பிரிவு அஞ்சும் அறாஅ இடும்பைத்தென் நெஞ்சே. தனியே யிருந்து நினைத்தக்கால் என்னைத் தினியே யிருந்தென் நெஞ்சே. நானும் மறத்தேன் நானும் மறத்தேன் அவர்மறக் கல்லாயென் மான மடநெஞ்சேற் பட்டு. எள்ளின் இளிவார் எண்ணின்றேன் அவர்திறம் உள்ளும் உயிர்காதல் நெஞ்சே. துன்பத்திற்கு யாரோ துணை யாவரோ தாமுடைய நெஞ்சம் துணையல் வலி. தஞ்சம் தமரல்லர் எய்திலார் தாமுடைய நெஞ்சம் தமரல் வலி. நன்றி.